Vidyasree Subramaniam, thought for the day. அனைவருக்கும் மகிழ்ச்சியான காலை வணக்கம். காரணம், ஒரு தப்பை தண்டித்து பல கெட்ட காரியங்கள் நடக்க காரணமாக இருப்பதை விட ஒரு தப்பை மன்னித்து பல நல்ல காரியங்கள் நடக்க காரணமாக இருக்கலாம். இனிய வணக்கம். இது லண்டன்ல இருந்து தினேஷ் அனுப்பிச்சது. Thank you Dinesh. இது ஒரு குட்டி கதை. இது வந்து ஓஷோ சொன்ன கதை. ஒரு ஆத்தங்கரையில ஒரு பெரிய மாமரம் இருந்துச்சாம். அப்படியே நல்லா பறந்து விரிஞ்சு இருந்துச்சாம். அதுல வந்து ரெண்டு கிளை வந்து பேர் இருந்துச்சாம். அந்த ரெண்டு கிளைக்கு ஒண்ணு வந்து அண்ணன் கிளை, இன்னொன்னு வந்து தம்பி கிளை. ஸோ இவங்க வந்து அப்படியே ரொம்ப ஜாலியா இருப்பாங்க, பாட்டு பாடிட்டு இருப்பாங்க, பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த அண்ணன் வந்து ரொம்ப ஆப்டமிஸ்டிக்கா இருப்பாராம். ஓ, இன்னைக்கு காத்து ரொம்ப நல்லா இருக்கே அப்படிம்பாராம். தம்பி வந்து என்ன இந்த காத்து சும்மா சிலு சிலு சிலுன்னு சும்மா அடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். எது சொன்னாலுமே இந்த தம்பி வந்து ஒரு கம்ப்ளைண்டே தான் சொல்லுவாராம். காத்து வரலைனாலும் திட்டுவாராம், காத்து வந்தாலும் திட்டுவாராம். அப்புறம் இப்படியே இருக்க இருக்க இதுதான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஜாலியா இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து அந்த ஆத்துல வந்து காட்டாறு வந்துச்சு. காட்டாறு வந்தோடனே தம்பி வந்து இது என்னது காட்டாறு இப்படி வந்திருக்கு, எல்லாத்தையும் பாதிக்காதா, எதாவது அடிச்சு போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் அண்ணன் கிளை சொல்லிச்சான், எதுக்கு புலம்புற, தண்ணி ஆத்துல நிறைய வருதேன்னு சந்தோஷப்பட அப்படின்னு சொன்னதுக்கு, எப்படி காட்டாறு வந்தா நான் எப்படி சந்தோஷப்படுறது, நம்மளை அடிச்சுட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் சொல்ல சொல்லவே வேகமா திருப்பி இன்னொரு தண்ணி நிறைய வர ஆரம்பிச்சுது. இந்த வேகமா வரும்போது அதே டைம் வந்து பயங்கரமான காத்து வந்திருக்கு. காத்து வந்தோடனே என்னாச்சுன்னா, இவங்க வந்து அப்படியே பயங்கரமான இவங்க மரம் ஆடுது, லெஃப்ட் ஆடுது, ரைட் ஆடுது, ஈஸ்ட் வெஸ்ட் எல்லா டைரக்ஷனையும் ஆடுது. ஆனா ஒண்ணுமே ஆகல. கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி ஒரு காத்து வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த காத்து வந்தோடனே இந்த தம்பி வந்து புலம்பியிருக்காரு, என்னது தண்ணி வந்திருக்குன்னு பார்த்தா காத்து வருது, இப்படி ரெண்டு மாறி மாறி வந்தா எப்படி நிம்மதியா ஒரு மனுஷன் வாழ்றது அப்படின்னு புலம்பிருக்கு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி ஒரு காத்து, பயங்கரமான அந்த காத்து வந்திருக்கு. காத்து வந்தோடனே இந்த அண்ணன் கிளையும் தம்பி கிளையும் ரெண்டுமே உடஞ்சு போச்சு. உடஞ்சு ஆத்துல விழுந்துருச்சு. ஆத்துல விழுந்தோடனே எல்லாம் அங்க ஓரம் கீழ் வாரம் எல்லாமே அடிச்சுக்கிட்டு போகுது. அடிச்சுட்டு போகும்போது தம்பி வந்து ஐயோ ஐயோ போச்சே போச்சே, இப்படி அடிக்குதே, இங்க கல்ல மோதி வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருந்துச்சான். அண்ணன் வந்து சிரிச்சுக்கிட்டே, பா தண்ணி ஜிலு ஜிலு நல்லா இருக்குது, அப்படியே ஒரு சர்க்கஸ்ல போற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னோடனே தம்பி, அண்ணே ஏதாவது மூளை இருக்கா, யோசனை பண்ணியா பேசுற, இப்படி வந்து நம்ம வந்து கல்லுலையும் கல் பாறையிலையும் மோதும் போது எனக்கு வலிக்குது, உனக்கு வலிக்கலையா? தம்பி எனக்கும் தான் வலிக்குது, ஆனாலும் தண்ணி நல்லா இருக்கு. உனக்கு தெரியுமா, டவுன்ல எல்லாம் பெரிய பெரிய இடத்துல எல்லாம் அவங்க வந்து மேல இருந்து சறுக்கிட்டு இப்படி போய் அப்படி போய் அப்படி போய் அப்படி போய் வந்து தண்ணியில் தும்முன்னு விழுவாங்களாமா. அதுக்கு மக்கள் நிறைய காசு கொடுத்து போவாங்களாம். ஆனா நம்ம இங்க பாரு, காசே கொடுக்காம நம்ம தண்ணியில அப்படியே சொய் சொய் சொயின்னு இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் போறோம். இவ்வளவு ஜாலியா இருக்கணும்னு தம்பி வந்து, ஏய் அண்ணே ரொம்ப ஓவரா பண்ணாதண்ணே, இது வந்து ரொம்ப உனக்கு என்ஜாயபிளா இருக்கு அப்படின்னோடனே, தம்பி நம்மளே முறிஞ்சு உளுந்துட்டோம், இப்ப நீ சந்தோஷமா இருந்தானே துக்கமா இருந்தானே எப்படியோ தண்ணியில போக போகுது, அது ஜாலியா தான் போலாமே அப்படின்னோடனே தம்பிக்கு பிடிக்கவே இல்லை. என்னண்ணே நீ சாவும் போது கூட சந்தோஷமா தான் சாவுற, இப்படியா பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி உனக்கு தெரியுமா நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு உனக்கு தெரியுமா அப்படின்னோடனே, எங்க போறோம், அதான் ஆத்தோட ஆத்தோட போயிட்டு இருக்கோமே அப்படின்னோடனே, ஆறு எங்க முடியும்னு உனக்கு தெரியுமா? ஆ தெரியுமே, அதான் கடல்ல. அப்போ நம்ம ஆத்துல எப்போ விழுந்தோமோ அப்பயே நம்ம கடலுக்கு போக போறோம்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, நம்ம முடிவு வந்துருச்சுன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ முடிவை வந்து நம்ம எப்படி சந்தோஷமா ஏத்துக்கிறோமா இல்ல துக்கமா புலம்பிட்டே ஏத்துக்கிறோமா நம்ம கையில இருக்கு. நான் வந்து சந்தோஷமா ஏத்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், நீ என்ன பண்ண போற அப்படின்னு. ஆமாண்ணே நீ பேச பேசவே கடலே கிட்ட வந்துருச்சு, நான் புலம்பி என்ன பிரயோஜனம், நானும் உள்ள சாவ போறேன் நீயும் சாவ போறோம், அதுக்கு நீ சொன்ன மாதிரி கம்முன்னு சந்தோஷமாவே செத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கடலுக்கு போயிடுறாங்க. கடலுக்கு போறதுக்கு முன்னாடி அண்ணன் சொன்னாராம், தம்பி சொன்னாராம், அண்ணன் இந்த கடலுக்கு போகாம திசை மாதிரி நம்ம அட்லீஸ்ட் இந்த கரையில ஒதுங்கினாலும் நம்ம வந்து வேர் விட்டு வளரலாம், ஆனா அதுக்கான வாய்ப்பே இல்லை, தண்ணி ஃபோர்ஸ் வேற ஜாஸ்தியா இருக்கு, நம்ம நேரா கடலுக்கு தான் போய் சாவ போறோனே அப்படின்னு அண்ணன் சொன்னாரா. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை தம்பி, நம்ம நேரா கடலுக்கு போயிட வேண்டியது அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. ரெண்டு கிளையும் செத்து போயிருது. அப்புறம் இந்த கிராமத்துல வந்து ஒரு வீட்டுல வந்து இதே மாதிரி ரெண்டு அண்ணன் தம்பி. மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. கொட்ட ஆரம்பிச்சோடனே தம்பி புலம்புனாராம், ஷோ கடவுளே, இது என்ன இவ்வளோ மழை, எப்படி நான் வெளியே போறது, இந்த மழை வந்து என்னோட ப்ரோக்ராம் எல்லாம் ஸ்பாயில் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருந்தாராம். அதே வீட்டுல இருந்த அண்ணன் வந்து சொன்னாராம், பா வெளில போகணும்னு நினைச்சா போக முடியல, ஆனா இந்த மழை எவ்வளோ அழகா இருக்குல்ல, இருக்கட்டும் மழை நிக்கட்டும் அப்புறம் போகலாம் அப்படின்னு சொன்னாராம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கு. அந்த சாய்ஸை நம்ம தான் முடிவு பண்ணணும். ஒன்று சந்தோஷமா இருக்கலாம், ஒன்று துக்கமா இருக்கலாம். கடைசி காலத்துல கூட நம்ம சந்தோஷமாவும் இருக்கலாம், துக்கமாவும் இருக்கலாம். ஆனா மத்தவங்க நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி வைப்ரேஷன் கொடுக்க போறோம், நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி ஃபீலிங் கொடுக்க போறோம்னு அது நம்ம கையில தான் இருக்கு. நம்மளும் சந்தோஷமா இருந்து மத்தவங்களையும் ஊக்குவிக்கலாம், நம்மளும் துக்கமா இருந்து மத்தவங்களையும் நம்ம ட்ராப்புக்குள்ள கொண்டு வரலாம். நீங்க என்ன பண்ண போறீங்க? நான் சந்தோஷமா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். உங்க வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, துக்கமா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களான்னு சொல்லிட்டு என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேயா?